நாகை மாவட்டம் வடக்கு பொய்கைநல்லூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோரக்க சித்தர் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி பரணி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவையொட்டி கோவில் முழுவதும் காய்கனி வண்ண மலர் அலங்காரத்தில் ஜொலித்தது. ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் ஜீவ சமாதி அடைந்த கோரக்க சித்தருக்கு கோவிலில் பால், மஞ்சள், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோரக்கர் சித்தரின் பொற்பாதங்களுக்கு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கோரக்க சித்தரை தரிசனம் செய்தனர். இந்நிகழ்வில் தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் மாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நிர்வாக அறங்காவலர் ஜீவானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வழிபாட்டு தலம் ஒரு மிகச்சிறந்த பெருமை சேர்க்கிற ஒரு இடமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. நான் கூட நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர்களை ஒரு நாள் வேடிக்கையாக சொன்னேன். சொல்லப்படுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஒரு பணி என்பது அவரவர்களுக்கு மனம் சாந்தி அளிக்கக்கூடிய, மன நிறைவை அளிக்கக்கூடிய எந்த பணியையும் செய்யலாம்.
கிராமத்திற்கு கிடைத்தது. இங்கே அவருடைய ஜீவ சமாதி அமைந்தது. இந்த வாழ் மக்களுக்கு தான் பெருமை. அதனால் இந்த மாவட்டமும் பெருமை அடைந்திருக்கிறது. அதுதான் மிக சிறப்பு. இந்த மாவட்டம் மட்டும் அல்ல, இன்றைய ஆன்மீக வழிபாட்டில் பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் ஆனால் அனைத்து வழிபாட்டு முறை ஒரு அனைவரும் ஒருங்கிணைந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இடம் நம்முடைய கோரக்க சித்தர் அவர்களுடைய ஜீவ ஜீவ சமாதி ஆசிரமம். இதனுடைய சிறப்பை நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் கிருஷ்ணன் அவர்களும் நம்மளை பற்றி இங்கே குறிப்பிட்டார். அவருடைய பேச்சை முதன் முதலில் நாகை அவரித்தடலில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் சார்பிலே அவர் ஆற்றிய உரைதான் உள்ளபடியே நான் அதாவது பொதுவான நிகழ்ச்சியில் கேட்ட மிக கண்ணியமிக்க சிறப்பான ஒரு பேச்சு. அழைப்பதை விட அவர் ஒருத்தர் போதும் கரெக்டா ஒரு மணி நேரம் பேசுவாரு. அடிச்சா தொட்டதிலிருந்து நம்ம எல்லாம் கை தட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
ப- பட்டிமன்ற பேச்சாளர்களை, பல்வேறு ஆன்மீக பெருமக்களை எல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அழைத்து வந்து இந்த கிராமத்திற்கு பெருமை சேர்க்கிறார்களோ இல்லையோ, ஆன்மீகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் நம்முடைய பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைப்பு சித்தர்களின் சித்தம். கண்டிப்பாக நீங்க பேசணும், அதெல்லாம் நாங்க கேட்கணும், அதுதான் எங்களுக்கு சித்தம். அந்த வாய்ப்பை வழங்கி இருக்கிற நம்முடைய கோரக்க சித்தர் ஆசிரமத்தினுடைய நிர்வாகி பெருமக்களுக்கு நான் மீண்டும் இங்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் அவர்கள் இங்கே குறிப்பிட்ட பொழுது, இங்கே ஜீவசமாதி அடைந்திருக்கிற கோரக்க சித்தர் அவர்களின் பெருமை எத்தனை ஆண்டு காலம் பேசப்பட்டாலும் பறைசாற்றப்பட்டாலும் அது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனாலும் நம்முடைய கோரக்க சித்தர் பெருமகனார் இங்க ஜீவசமாதி அடையும் பொழுது அந்த அடக்க ஜீவசமாதி அடைய வைத்தவர் போகர் அப்படின்னு குறிப்பிட்டார். பழனியிலே இருக்கின்ற உலக பிரசித்தி பெற்ற பழனி ஆண்டவரை கூட நவபாசன மூலிகையால் சிலையை அமைத்து ஒரு பெருமை பிடித்தவர் நம்முடைய போகர் அவர்கள். அவர் வந்து இந்த பொய்கை நல்லூரிலே ஜீவசமாதி அடைந்திருக்கிற கோரக சித்தர் அவர்களுக்கு அந்த அடக்கத்தலத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால் நம்முடைய ஐயா அவர்கள் எவ்வளவு பிறப்பு சிறப்பு பெற்றவர்கள் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. எப்பொழுதுமே இந்த உள்ளூர்ல இருக்கிறது கொஞ்சம் நமக்கு சூழ்நிலையில் நமக்கெல்லாம் ஒரு பெருமையை வாய்ப்பை வாய்ப்பாக நாம் அதை அமைத்துக் கொள்ளுகிறோம் என்பதுதான் நமக்கு பெரிய சிறப்பு. இந்த நிகழ்வு தான். இது சாதாரண நடைமுறை வார்த்தையில ஐப்பசி பரணின்னு சொல்றாங்க. அப்பசி ஐப்பசி பரணி பரணின்னு சொல்ல மாட்டேன், அப்பசி.
நம்மதென்று நாம் இருக்க நாய் நரி பேய் கழுகு தம்மதென்று தாம் நிலையாமை சிந்தனைகளை மண்ணிற்கு உணர்த்திய மாபெரும் சான்றோர்களை சித்தரின் சிற்றி இந்த மேடையிலே பறை இனி வரும் தருணம். இந்த மேடையை அழகாக்க, இந்த மேடையை சிறப்பாக்க அடுத்து வர இருக்கக்கூடிய.